வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய மகனுக்கு செய்த அறிவுரைகளில் ஒவ்வொன்றாக நாம் வரிசையாக அறிந்து வருகிறோம். திருமறை குரானினுடைய 31வது அத்தியாயமான லுக்மான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 16, 17, 18 ஆகிய வசனங்களில் அந்த அறிவுரைகள் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அதனுடைய தொடரில் நேற்றைய தினம் நாம் என்ன பார்த்திருந்தோம் என்றால், வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், என்னுடைய அருமை மகனை நன்மையை ஏவுவனாகவும் தீமையை விட்டு மக்களை தடுக்கக்கூடியவனாகவும் நீ இரு என்பதை குறித்து லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் தம்முடைய பிள்ளைக்கு போதித்திருப்பார்கள். அதை தொடர்ந்து அவர்கள் அடுத்ததாக சொல்லக்கூடியது, வஸ்பிர் அலாமா அசாபக இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். இப்படி நீ நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் பொழுது இதனால் ஏராளமான விளைவுகள் உனக்கு விளையக்கூடும். அது போன்ற தருணங்களிலெல்லாம் நீ பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவனாக இரு. அப்படி பொறுமையை மேற்கொள்வது என்பது உறுதிமிக்க காரியங்களில் உள்ளதாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலேயே நன்மையை ஏவிரலாம், தீமையை கூட தடுத்தரலாம். அப்படி நாம் செய்யும் பொழுது நமக்கு எதிர்வினையாக ஆற்றக்கூடியவர்கள் எதையாவது செய்தார்கள் என்றால் அந்த தருணத்தில் நாம் பொறுமையை மேற்கொள்வது அப்படிங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. ஒவ்வொரு நபிமார்களும் இந்த பணியைத்தான் எடுத்து வைத்தார்கள் இந்த உலகத்திற்கு வந்து. அப்பொழுது ஒவ்வொரு நபிமார்களும் எதிர்க்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் நம்மில் பலருக்கும் தெரிந்த வரலாறு. தன்னை பெற்றெடுத்த தந்தையிடத்தில் இந்த மார்க்கத்தை சொல்கிறார். என்னுடைய தந்தையே லா தஅபுது ஷைத்தான், ஷைத்தானை வணங்காதீர்கள், உங்களுக்கு எந்த பயனை அளிக்காத எந்த தீங்கையும் அளிக்காத இந்த கல்லை போய் வணங்கிட்டு இருக்கீங்களே, ஷைத்தானை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தம்முடைய தந்தையை இந்த ஏகத்துவ கொள்கையின் பக்கம் அழைக்கிறார்கள். ஒரு அழைப்பு பணியை செய்கிறார்கள். சிலையை வணங்கிட்டு இருக்கீங்க, அது வந்துட்டு ஒரு தீமை, அந்த தீமையை தடுத்து நன்மையின் பக்கம் அழைக்கிறார்கள். அதற்கு அவருக்கு கிடைத்த பதில், அவர் என்னுடைய தந்தை சொல்கிறார். எப்படிப்பட்ட தந்தை? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கஷ்டப்பட்டு பெற்றெடுத்து நல்ல முறையில் வளர்த்த தந்தை. ஆசை ஆசையா பெற்றெடுத்து வளர்த்திருப்பாங்க எல்லா தந்தை மாதிரியும். அதே தந்தை இப்ராஹிமை பார்த்து சொல்கிறார், இப்ராஹிமே இன்னம் தந்தஹி, நீ இப்படியே பேசிக்கிட்டு இருக்காத, இதுல இருந்து விலகிக்க. இல்ல விலகாம இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பினா இல்ல அர்ஜு மன்னக்க, உன்னை நான் கல்லால எறிந்து கொலை செய்து விடுவேன். பெற்றெடுத்த தந்தை என்ன சொல்றாருன்னா, உன்னை நான் கல்லால் எறிஞ்சு கொன்றுவேன், இப்படியே பேசிக்கிட்டே இருக்காது. ஏனென்றால் இப்ராஹிம் அவர்களினுடைய தந்தை தான் அந்த சிலைகளை வடிவமைப்பவராக இருந்தார்கள். இந்த அளவுக்கு ஏராளமான மனசங்கடமான சூழ்நிலை எல்லாம் நன்மையை ஏவும் போதும் தீமை விட்டு தடுக்கும் பொழுதும் நாம் சந்திப்பதற்கு நேரிடும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகருக்கு செல்கிறார்கள். மக்காவிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊருக்கு சென்று ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து அங்க தாயிஃப் நகரில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைவர்களுக்கு எல்லாம் சொல்கிறார்கள். கடுமையான முறையில் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். ரசூலா நினைத்ததை போன்று அங்கு நடக்கவில்லை. ஏராளமான கடுமையான சொற்களை பேசுகிறார்கள். நபிகளாரினுடைய மனம் புண்படுகின்ற வகையில் நடந்து கொள்கிறார்கள். எந்த அளவுக்கு ரசூலா மனசங்கடத்துக்கு ஆளாகிறாங்கன்னா, தன்னுடைய சுயநினைவையே இழந்தவர்களாக என்ன நடக்குதுன்னே தெரியாம தாயிஃப் நகரிலிருந்து தம்முடைய வாகனத்தின் மீது ஏறி வந்து கொண்டே இருக்கிறார்கள். சுயநினைவே ரசூலாக்கு இல்லை, அந்த அளவுக்கு மனசங்கடத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள். இறுதியில் அந்த இடத்துக்கு வந்தோடனே நம்ம எல்லாருக்குமே தெரிந்த சம்பவம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருவார்கள். வந்துவிட்டு என்ன வாய்ப்பை கொடுப்பாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நிலையை புரிந்து அல்லாஹ் ரெண்டு மலையின்களினுடைய மலக்குமார்களை அனுப்பி வைத்திருப்பான். ஜிப்ரீல் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இரண்டு மலக்குமார்கள் இருக்கிறார்கள், இரண்டு மலை இருக்கிறது அந்த தாயிஃப்க்கு நடுவுல, இரண்டு மலை நடுவுல ஊர் இருக்கு, மலையினுடைய மலக்குமார்கள் வந்திருக்கிறாங்க, நீங்க கட்டளையிட்டீங்கன்னா ரெண்டு மலையும் புரட்டி போட்டுருவோம், ஊர் இருக்கிற இடம் தெரியாம அழிஞ்சிரும். இப்படிப்பட்ட வாய்ப்பு அல்லாஹ் எதனால ஏற்படுத்துறானா, அந்த அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு நன்மையின் பக்கம் அழைக்கும் பொழுது அதற்கு சரியான முறையில செவிதாழ்த்தாமல் அதை கண்டுகொள்ளாவிட்டாலும் பரவாயில்ல, தம்முடைய நபியை கேவலப்படுத்துகின்ற வண்ணமாக ஏராளமான செயல்களை செய்தார்கள். அதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பாருங்க, நீங்க மட்டும் சரின்னு சொல்லுங்க, ரெண்டு மலையும் புரட்டி போட்டுடலாம். கடுமையான மனசங்கடம், சுயநினைவை இழக்கின்ற அளவிற்கு ரொம்ப மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது கூட பொறுமை இழக்கவில்லை. நன்மை ஏவி தீமை விட்டு தடுக்கும் பொழுது ஏராளமான இது போன்ற சூழல்களை சந்திப்பதற்கு நேரிடும். அந்த நேரத்துலதான் நம்ம பொறுமையை கைவிட்டுறக்கூடாது. நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன், நன்மை தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்கு இப்படிலாம் பண்றீங்களா, உங்களுக்கு இறுதி முடிவு இதுதான், மலையை புரட்டி போடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிடல. நபிகளார் அந்த நேரத்திலும் நிதானமாக இருந்து, இப்ப இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கல, இனி வரக்கூடிய சந்ததியாவது இஸ்லாத்தை ஏத்துக்குவாங்க, இவர்களை எதுவும் செய்ய வேண்டாம் என்று விட்டு விடுகிறார்கள். இறைவனினுடைய நாட்டத்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுதே தாயிஃப் நகர மக்கள் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு பொறுமை நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கணும். நமக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு ஏராளமான நேரங்கள்ல நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். நம்முடைய வீட்டார்கிட்ட சொல்லலாம், நம்முடைய குடும்பத்துல சொல்லலாம், நம்ம வேலை பார்க்கிற இடத்துல நம்முடைய சக நண்பர்கிட்ட சொல்லலாம், இல்ல நம்ம கடைக்கு வர கஸ்டமர்கிட்ட சொல்லலாம், யார்கிட்ட வேண்டுமானாலும் சொல்லலாம். பல மக்கள் சொல்லாததற்கான காரணம் என்னன்னா, நம்ம சொல்லும் பொழுது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ தெரியலையே, அதுக்கு அவங்க ஏதாவது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை போன்று நம்ம இடத்தில் நடந்து கொண்டால் நம்ம என்ன செய்வது என்பது போன்ற ஏராளமான கேள்விகள் தான் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு ஒரு தடையாக இருக்கிறது. ஆக அன்பார்ந்தவர்களே, நாமும் நன்மையை செய்து பிற மக்களுக்கும் நன்மையை ஏவி தீமையை தடுத்து, இதனால் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதில் நாம் பொறுமை காத்தோமையானால் மிகப்பெரிய உறுதிமிக்க காரியங்களை செய்த ஒரு நல்லடியாராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற அறிவுரைகளை நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.